மறையூர் அஞ்சுநாடு பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவிற்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. ஒரு வாரம் நீண்டு நிற்கும் திருவிழாவிற்காக மறையூர், காந்தலூர் பகுதிகளில் டவுனிலும் கிராமங்களிலும் இருபதுக்கும் மேற்பட்ட சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. அஞ்சுநாடு பகுதியில் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவிற்கு தொடக்கம் குறிக்கப்பட்டது. காலை முதல் பூஜைகள் தொடங்கப்பட்டன. ஒரு வாரம் நீண்டு நிற்கும் திருவிழாவில் டவுனிலும் கிராமங்களிலும் இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்படுகின்றன. விநாயகர் சதுர்த்தி இந்த பகுதியில் ஒரு சிறப்பு திருவிழாவாக கொண்டாடப்படும். பள்ளநாடு, மேலாடி, மறையூர் டவுன், புதுச்சிவயல், பாபுநகர், மறையூர், பத்தடிப்பாலம் காலனி, கோவில்கடவு டவுனில் மூன்று இடங்களிலும், காந்தலூர் டவுனில் இரண்டு இடங்களிலும், குகநாதபுரம், புத்தூர், மிஷன் வயல், சுரக்களம் உட்படவுள்ள கிராமங்களிலும் பிரதிஷ்டை செய்யப்படும். கணபதி கோவில்கள் மட்டுமல்லாது அந்தந்த பகுதிகளை மையமாக வைத்து திருவிழாக்கள் நடத்தப்படும். கடந்த தினம் தொடங்கிய பூஜைகள் ஒரு வாரம் வரை நீண்டு நிற்கும். தினந்தோறும் பொங்கலும் அன்னதானமும் நடத்தப்படும். பல்வேறு டவுன்களிலிருந்தும் கிராமங்களிலிருந்தும் சிலைகள் வாகனங்களில் ஊர்வலமாக நூற்றுக்கணக்கான பக்தர்களுடன் கொண்டு வரப்படும். தொடர்ந்து கோவில் கடவு தென்காசிநாதன் கோவிலுக்கு வந்து சேரும். இங்கு பூஜை முடிந்து பாம்பாற்றில் கடத்திவிடப்படும். பல வருடங்களாக மறையூர் பகுதியில் விநாயகர் சதுர்த்தி திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி, உடுமல்பேட்டை போன்ற பகுதிகளிலிருந்து ஏராளமான விநாயகர் சிலைகள் இங்கு கொண்டு வரப்படுகின்றன. தொடர்ந்து இவைகள் பிரதிஷ்டை செய்து பூஜைகள் நடத்தி திருவிழா நடத்தப்படும். News bureau, Maraiyur.